Welcome to Rudhran Kitchen. இன்றைக்கி நம்ம Soya beans keema பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருட்களை என்னன்னு பார்த்துடலாம். Soyabeans, tomato, onion, green peas, coriander powder, garam masala, Kashmiri chilli powder, green chilli, ginger garlic, butter, biryani masala, curd, hot water. இந்த ஹாட் வாட்டரை நம்ம சோயாபீன்ஸில் சேர்த்துக்கலாம். சோயாபீன்ஸில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறமா தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு மறுபடியும் நல்லா நார்மல் வாட்டரை ஊற்றி நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ச ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம அதை அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சாச்சு, அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கு, அப்புறமா ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி, ஆனியனை சேர்த்துக்கலாம். ஆனியன் நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் போட்டிருக்கலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொரியண்டர் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு மூணு ஸ்பூன் அளவில் நம்ம கர்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சோயாபீன்ஸு சேர்த்துக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், நார்மல் தண்ணி தான். இப்போ க்ரீன் பீஸ் சேர்த்துக்கலாம். இதோடவே நல்லா வெந்து வரட்டும். இப்போ கொஞ்சமாக பச்சை மிளகாய் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டரையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வெந்து வரட்டும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், சர்வ் பண்ணியாச்சு. இது கூட நீங்கள் சப்பாத்தி, பாவ் இந்த மாதிரி வச்சு சாப்பிடையில ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for your watching.
சூப்பராக இருக்குது.